ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவலானது புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியது தாங்க இந்த ஆவணி மாதம். எப்படி ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வருதோ அதே போல தான் ஆவணி மாதம் ஒரு சுப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய சுபகாரியங்களானது செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. மேலும் சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாதம்னா அது இந்த மாதம் தாங்க. ஆவணி மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதன் அடிப்படையில் மேசராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி வருஷத்தில் வரக்கூடிய ஆவணி மாதமானது, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே வந்து இருக்கக்கூடிய நாட்களை தான் ஆவணி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். நிறைய விசேஷங்களை உள்ளடக்கிய ஒரு மாதம் தாங்க. நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் கடகராசியில இருந்து சிம்ம ராசிக்கு வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி என்று பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. இதைத்தான் வந்து நமக்கு ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தை சிம்ம மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பெரிய பெரிய தாக்கங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு வந்து பிரவேசிக்க போகிறாருங்க. அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து ஆவணி மாதமானது தொடங்க இருக்கு. இந்த மாதத்தில் சூரியனுடைய சஞ்சாரம், மற்ற கிரகங்களோட சேர்க்கை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். மேசம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது செவ்வாயை ஆட்சி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்கன்னா அது மேசராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாத கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ கோல்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் நமக்கு பலன்களை வந்து கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா நான்கு கிரகங்கள் தான். சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த நான்கு கிரகங்கள் தான் மாத கிரகம். இதனுடைய அடிப்படையிலையும் இதனுடைய மாற்றத்தின் மூலம் வைத்து தான் நமக்கு பலன்களை வந்து தீர்மானித்து கொடுப்பாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் எல்லாம் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்தில் உங்களுக்கு செவ்வாய் மற்றும் குருவினுடைய சேர்க்கையானது இருக்குங்க. அதாவது செவ்வாய் மற்றும் குருவினுடைய சேர்க்கையின் மூலமாக குரு மங்கள யோகம் அப்படின்றது கூட ஏற்படும். அடுத்து கடகராசியில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இருக்கிறாரு. அடுத்து கன்னி ராசியில் கேது பகவானும், சிம்மத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையும், கும்பத்தில் சனி பகவான் வக்கர நிலையிலையும், மீன ராசியில் ராகு பகவானும் வந்து இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு. இது உங்களுக்கு இந்த மாதத்தில் இனிமேல் நிறைய சிறப்பான விசேஷ நாட்கள்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பிட்டு நம்ம சொல்லக்கூடியது அப்படின்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தான். இந்த வாஸ்து நாளில் வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரத்தை வந்து தவற விடக்கூடாது. அதாவது இது போன்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு ஏழு எட்டு முறை தாங்க வரும். அந்த மாதிரி ஆவணி மாதத்தில் வந்திருக்கு. ஸோ இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கோ, நிலம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நாள் ரொம்பவே முக்கியமானது. கண்டிப்பாக இந்த நாளை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியும் கோகுலாஷ்டமியும் வரக்கூடியதாக இருக்குங்க. ஸோ கிருஷ்ண பகவானுடைய அவதரித்த மாதமாக இந்த மாதம் தான் பார்க்கப்படுது. நிறைய விசேஷங்களோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் மேசராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இது அற்புதமான ஒரு நேரம் தாங்க. ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு ஐந்தாவது இடத்துல வந்து இணைந்திருக்கிறாங்க. ஸோ ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த இடத்துல வந்து இருக்கிறதுனால திருமண சுபகாரியம் தொடர்பாக நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த டைமில் வந்து பேசலாம். ஏன்னா குரு பலம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா, அது உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்குங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. குழந்தை பாக்கியமானது கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் வந்து காணப்படுது. மேலும் உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்தை எல்லாம் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கும். அதனால என்ன ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சிங்கனாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க, கவலைப்படாதீங்க. ஸோ பிஸ்னஸ் ரீதியாக போகிறவங்கெல்லாம் நீங்கள் தைரியமாக போயிட்டு வரலாம். ஏன்னா உங்களுக்கு அது வெற்றியோடு தான் வந்து முடிவடையும். ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு ஐந்தாவது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரமே இருக்க போகுது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வேலை, குடும்ப விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இது போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோட உங்களுக்கு பிறருடைய ஆறுதல் கூட கிடைக்குங்க. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செயல்படுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழில் ரீதியாக இந்த ஆவணி மாதத்தில் அதிகமான நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா அது மேசராசி என்பவர்களுக்காக தான் இருக்க போகுது. மேலும் நீங்கள் திட்டமிட்ட இலக்குகளை எல்லாம் அடையிறதுக்கும் நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்குங்க. வெற்றிக்கான நேரம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் இருக்கணும். அதனால் கடினமாக இருக்கே அப்படின்னு நினச்சி அதை பார்த்தலாம் நீங்கள் ஒதுங்கி போயிடக்கூடாது. முடிந்த அளவுக்கு நீங்கள் கடினமான முயற்சிகள் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த டைமில் நல்ல ஒரு ரிசல்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஸோ எதுவுமே செய்யாமல் எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடாதுங்க. முயற்சிகளுக்கு ஏற்ப தான் பலன்கள் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க.
அதே போல தான் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதம்னா அது இந்த ஆவணி மாதம் தான். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வெகு சிறப்பாகவே இருக்கும். மேலும் புதிய புதிய திட்டங்கள் வந்து உங்களுக்கு வந்து செயலாற்றக்கூடிய ஒரு தருணம். இதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தையும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. மேலும் மேசராசி என்பவர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய நிதிநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நிதிநிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது பணத்தை சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்கோ அதற்கு ஏற்ற செலவுகளும் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் செலவுகள் செய்யும் பொழுது வருவாய்க்கு ஏற்ற செலவுகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு செய்துக்கோங்க. இது போல் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றும் பொழுது நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். அதே நேரம் குடும்ப உறவுலெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்குங்க. இது வரைக்குமே கூட ஏதாவது பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகளோடு நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே மறையக்கூடிய ஒரு மாதங்க. மேலும் வாழ்க்கை துணையோட நீங்கள் எவ்வளவு பிரச்சனைகளோட நீங்கள் விலகி இருந்தாலுமே கூட இந்த மாதம் உங்களுடைய இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்கும். ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நெருக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். பிரச்சனைகளை எல்லாம் மறந்து நீங்கள் மீண்டும் இணைந்து வாழக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. கண்டிப்பாக இது போல் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களான முயற்சிகளை எடுங்க. எப்படியாவது உங்களுடைய ஃபேமிலியை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கும் பொழுது அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதனால் எந்த ஒரு வேலையுமே நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் சுறுசுறுப்பாகவும் வந்து செய்து முடிப்பீங்க. மேலும் மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எப்பவுமே அவங்க சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க தான். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப பரபரப்பாகவே வேலை செய்யக்கூடியவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் இன்னுமே வந்து சுறுசுறுப்பானது அதிகரிக்கும். அதாவது இது நாள் வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக அவங்களுடைய சுறுசுறுப்பானது வந்து குறைந்திருந்திருக்கலாம். உடல் ஆரோக்கியமாக கூட அதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் அப்படி கிடையாது. ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் பழையபடி வந்து சுறுசுறுப்பாக வந்து செயல்பட போகிறீங்க. மேசராசி நண்பர்களை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க, ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தினுடைய பிற்பாதியில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா முதல்ல வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் மாதத்தினுடைய கடைசியாக இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக கவனம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்போதுமே வந்து சிறப்பாக இருக்கணும். இதில் பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்பிக்கையோடு வந்து செயலாற்றவே முடியாது. அதனால் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்போதுமே வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க கூடாதுங்க. சின்னதாக ஏதாவது ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவரை அணுகி அவங்க என்ன உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.
மேலும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருப்பதற்கு மேசராசி அன்பர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, தினம்தோறும் ஓம் சூர்யாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை பத்தொன்பது முறை வந்து ஜபித்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சூரிய பகவானுக்கே உரிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே வந்து பிரகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனலில் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.